Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ராஜு டியூஷனுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு ஒரு யோசனையோடு இருக்காங்க. இப்போ கதிர் வந்தது கூட தெரியாமல் ராஜு உக்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து கதிர் இருந்துட்டு, என்ன ராஜு, நான் வந்து கூட ரொம்ப நேரம் ஆச்சு, நான் உன்கிட்ட பேசிட்டே இருக்கேன், எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, அதுவாங்க, நான் டியூஷன் எடுக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்குங்க. அந்த டியூஷன் சென்டருக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியலைங்க, அதனால தான் ஒரே யோசனையோடு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, இங்கே பாரு ராஜு, நீ ஃபஸ்ட்டு காலேஜை முடி, அதுக்கப்புறமா வேலைக்கு போகிறது வேணான்னுட்டு அதுக்கப்புறமா யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, இல்லை நானும் வேலைக்கு போகணுன்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் டியூஷன் இருந்துட்டு வீட்டில் இருந்தே பார்க்க வேண்டிய வேலை தானே, அதனால தான் நான் வீட்டில் இருந்தே டியூஷன் எடுக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, டியூஷன் எடுக்கிறது நல்ல ஐடியா தான், ஆனால் நீ காலேஜுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே டயர்ட் ஆகிடுமே உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கதிர் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.